தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துல பென்ஷன் ஸ்கீம் வந்தாலும் சொல்ல, ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா அரசாங்கம் வந்த போது அவங்க வந்து இது வந்து வயபிலிட்டி கிடையாது, இந்த ட்ரஸ்ட் வந்து வயபிலிட்டியா ஃபங்க்ஷன் பண்ண முடியாது எப்படிதான் முடிய முடிவெடுத்தாங்க. வயபிலிட்டி இல்லை கிடையாது, அதனால பென்ஷனை நிறுத்தணும் அப்படிங்கிறத முடிவெடுத்தாங்க. சிஐடி வந்து ரெண்டாயிரத்துல இந்த ஸ்கீம் வருகிற போது நாம ஒரு விஷயத்தை தெளிவா சொன்னோம். அதாவது நிச்சயமா இதுக்கு வந்து ட்ரஸ்ட் தேவையில்லை, ட்ரஸ்ட்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு அதை மூடிட்டு போயிட்டாங்கன்னா தொழிலாளிக்கு பென்ஷன் கிடைக்கல பிரச்சனை வரும். அதனால அரசே முழு தொகை எடுத்துக்கணும், பன்னிரெண்டு பர்சன்ட் கான்ட்ரிபியூஷனையும் அரசே எடுத்துக்கிறட்டும், அரசு பொறுப்பெடுக்கட்டும், பென்ஷன் கொடுக்கிற பொறுப்பு எடுக்க வேண்டும் என்றுதான் தொடர்ந்து அதை நாங்க அதை வலியுறுத்திட்டே வந்தோம், நம்ம வலியுறுத்திட்டே வந்தோம். அதே மாதிரி அந்த அதை வலியுறுத்திட்டு வந்தது பின்னாடி கூட பாத்தீங்கன்னா ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி பென்ஷன் ஃபண்டு வந்து வயபிலிட்டி இல்லை, அதனால அதை நடத்த முடியாது என்று ஜெயலலிதா அரசாங்கம் பென்ஷன் நிறுத்திட்டாங்க.
இல்ல, அத திருப்பி நம்ம கேஸ் போட்டு சிஐடி கேஸ்ல தான் இப்ப வரைக்கும் பென்ஷன் வந்திருக்கு.
ஆமா
அப்ப கொடுத்த பென்ஷன் ஆர்டர்ல பூரா சிஐடி கேஸ் அந்த ரிட் நம்பரை போட்டு தான் பென்ஷன் ஆர்டர்லாம் கொடுத்தாங்க.
ஆமா நீங்க சொல்றது கரெக்ட். அந்த ரிட் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு டபிள்யூபி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி மூணுங்கிறதான் அதுல அந்த இருக்கு.
அந்த சிஐடி அதுல வந்து தொ- சந்திரன் ஆர்கியூ பண்ண போற அன்னைக்கு அன்னைக்கு கோர்ட் வந்து அஹ், இது அட்வொகேட் வந்து ஸ்ட்ரைக்கு. அப்ப மைகே என்ன சொன்னாங்கன்னா, சந்திரா நீயே ஆர்கியூ பண்ணு.
ஆஹ் நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட். அதாவது சந்திரன் வந்து எந்த வழக்குலனா அந்த அந்த வழக்குல வந்து ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் போட்டாங்க. அந்த இன்ட்ரீம் ஆர்டரை மேனேஜ்மெண்ட் அமுல் நடத்த மறுத்துச்சு. அதாவது பென்ஷன் கொடுக்கறத நிறுத்துச்சு. அதை ஒட்டி அந்த இன்ட்ரீம் ஆர்டர் நிறுத்த மறுத்தாங்க. அதை ஒட்டி சிஐடி சார்பாக நாம வந்து ஒரு முன்னூத்தி முப்பத்தி எட்டாம் ரெண்டாயிரத்தி நாலு என்ற ஒரு கண்டெம்ட் வழக்கு போட்டோம். அந்த கண்டெம்ட் வழக்குல நீங்க சொல்ற சந்திரன் வந்து ஆஹ்.
ஆஹ் அதாவது சந்திரன் வெர்சஸ் சந்திரன் ஒரு நோட்டீஸ் எல்லாம் போட்டோம்.